முதலாவதாக இந்த பூஜை செய்யப்பட்ட காரியம் அது ஷிர்கான காரியம், அதை நாங்கள் என்னமோ நாங்கள் ஆதரித்த மாதிரி பேசுகிறாரு.
ஒரு பொய்யின் மீது ஒரு கொள்கையை உருவாக்கி இருக்கிறார்கள். அது என்ன பொய் என்று சொன்னால், ஒட்டுமொத்த உலமாக்களும் அஜ்மால் உலமா, அஜ்மால் முஃபஸ்ஸிரீன், எல்லா குர்ஆனுடைய விரிவுரையாளர்களும் உலமாக்களும் ஒரே கருத்திலே சொல்லி இருக்கிறார்கள். என்ன சொல்லி இருக்கிறார்கள்? வமா உஹில்ல பிஹி, அல்லாஹ் அல்லாதவர்களுக்காக வேண்டி அர்ப்பணிப்பது என்று சொன்னால் அது பிராணி என்ற பிராணியை மட்டும்தான் குறிக்கும் அப்படின்னு சொல்லி இருக்கிறாங்க. அதனால பிராணியை அறுக்கிற விடயத்தில் மாத்திரம் நீங்க என்ன செஞ்சிடாதீங்க, சிறுக்கு பண்ணிடாதீங்க, மற்ற எல்லாத்துலையும் பண்ணிக்கோங்க. பிராணியை அறுக்கிற விடயத்தில் மாத்திரம் நீங்க என்ன செஞ்சிடாதீங்க, சிறுக்கு பண்ணிடாதீங்க, மற்ற எல்லாத்துலையும் பண்ணிக்கோங்க. பிராணியை அறுக்கிற விடயத்தில் மாத்திரம் நீங்க என்ன செஞ்சிடாதீங்க, சிறுக்கு பண்ணிடாதீங்க, மற்ற எல்லாத்துலையும் பண்ணிக்கோங்க அப்படிங்கிற ஒரு கொள்கை பிரச்சாரம் செய்யப்படுகிறது. எதை அடிப்படையாக வைத்து பிரச்சாரம் செய்யப்படுகிறது தெரியுமா? ஒரு பொய்யை அடிப்படையாக வைத்து பிரச்சாரம் செய்யப்படுகிறது. சகோதரர்களை, நீங்க எல்லாம் சிந்திச்சு பார்க்கணும்.
நாங்கள் அதை ஆதரிக்கிறோமா? பூஜை செய்தல் என்ற செயல் சிறுக்கு தான், அதில் யாருக்காவது மாற்று கருத்து இருக்குதா? பூ அல்லாஹ் அல்லாதவங்களுக்காக பூஜை செஞ்சா, அது தாவரத்தில் செஞ்சாலும் சரி மாமிசத்தில் செஞ்சாலும் சரி, பூஜை செய்தல் என்ற காரியம் சிறுக்கு, அதில் யாரும் மாற்று கருத்து கொள்ளலை. அல்லாஹ் அல்லாதவர்களுக்காக எந்த விதத்திலும் வணக்கம் செலுத்த முடியாது. அதை நாங்கள் ஆதரித்த மாதிரி தாவரங்களில் பூஜை செய்கிறது நீங்கள் ஆதரிக்கிறீங்க என்ற மாதிரி பொய்யாக சொல்கிறார்கள். நாங்கள் அதை ஆதரிக்கவே இல்லை, அது சிறுக்கென்றதுல எல்முனை அளவும் சந்தேகம் இல்லை. ஆனால் பஞ்சாயத்து என்ன, விவாத பொருள் என்ன? பூஜை செய்யப்பட்டதாக வரக்கூடியதுல மாமிசம் மட்டும் ஹராம் என்கிறோம். பூஜை செய்யப்பட்டதாக வரக்கூடியதுல மாமிசம் அல்லாத தாவர உணவுகள் ஹராம் இல்லை என்கிறோம். ரெண்ட ரெண்டா பிரிக்கிறோம். செயலை பொறுத்தளவுல அது முழு சிறுக்கு தான். அல்லாஹ் அல்லாதவர்களுக்கு என்ற ஒரு வணக்கம் செலுத்தப்படுமே ஆனால் அது சிறுக்கென்பதில் ஏகத்துவவாதிகளிடம் எந்த சந்தேகமும் இல்லை. ஆனா இந்த பூஜை செய்தல் என்ற காரியம் நிகழ்ந்ததனால் உணவு ஹராமாக்கப்படுகிறதா என்பதில் அல்லாஹ் எதை ஹராமாக்குகிறான்? வமா உஹில்ல லிகைரில்லாஹி பிஹி, அல்லாஹ் அல்லாதவர்களுக்காக இஹ்லால் செய்யப்பட்டவை. இஹ்லால் செய்யப்பட்டவை என்றால் என்ன? இதான விவாதம். இஹ்லால் செய்யப்பட்டவைகளை அல்லாஹ் ஹராம் என்று சொல்லும்போது இஹ்லால் என்பது உணவு சார்ந்த விஷயங்களில் மாமிசத்தை அறுத்தல் என்ற, பிராணிகளை அறுத்தல் என்ற காரியத்தை குறிக்கிறது. இதான் நம்முடைய நிலைப்பாடு. உணவு அல்லாத விஷயங்கள்ல அது வந்து சத்தமிடுதல் என்ற கருத்தும் இருக்கிறது, அது நாங்கள் மறுத்தோமா?
நீங்க யார இதை ஆய்வாக முன்வைத்தார், யார் இதை பேசினார், அவர் சொல்வதை தான் நாங்கள் கேட்டு சொல்கிறோம் என்று ஒரு விதமா பேசினீர்களே. அப்ப இந்த ஆய்வை உலக மக்களுக்கு சமர்ப்பித்த அந்த அறிஞர் கூட தன்னுடைய ஆய்வின் போது இஹ்லால் என்ற வார்த்தைக்கு சப்தமிடுதல் என்ற கருத்து இல்லை என்று எங்கேயாவது வாதிட்டு இருக்கிறாரா? இல்ல. இஹ்லால் என்பதற்கு சப்தமிடுதல் என்ற கருத்து இருக்குது, அது யாரும் மறுக்கல. ஆனா இந்த வமா உஹில்ல லிகைரில்லாஹி பிஹி என்று வரக்கூடிய குர்ஆன்ல நான்கு இடங்கள்ல வருகிறதே, இந்த இடத்தில் இஹ்லால் என்பது அறுத்து பலியிடுதலை குறிக்கிறது. காரணம், அந்த காலத்து மக்கள், ஜாஹிலியா கால மக்கள், அரபிகள் முஸ்லிம் அல்லாத நிலையில் இருந்து அவர்கள் அல்லாஹ் அல்லாதவர்களுக்காக அறுத்து பலியிடுவதற்காகத்தான் இஹ்லால் என்ற வார்த்தையை பயன்படுத்தினார்கள். சப்தமிட்டாலும் சரி, சப்தமிடாவிட்டாலும் சரி, முஹில்லுவாக இருக்கக்கூடிய ஒருவர் யாரு இஹ்லாலுடைய காரியத்தை நிறைவேற்றுகிறாரோ அவரை அறுப்பவர் என்ற கருத்தில் தான் பயன்படுத்தப்பட்டுச்சு, அப்படிதான் அழைக்கப்பட்டது என்பது நம்முடைய வாதம். திசை திருப்புறாங்க. சிறுக்கு செயல் அது சிறுக்கு இல்லை, பூஜை என்பது சிறுக்கே இல்லை என்ற மாதிரி நாங்கள் சொன்னதாக திசை திருப்பி பொய்யாக சொல்கிறார்கள். நாங்கள் அப்படி ஒரு கருத்தை சொல்லவே இல்லை.